வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஜீவ சமாதிகளை பத்தி அப்புறம் சித்தர்களை பத்தி நீங்க நிறைய தகவல்கள் கொடுத்துட்டு வரீங்க. அந்த வகையில எண்பத்தோரு ஜீவ சமாதிகள் அப்படின்னு ஒரு தலைப்பு. அந்த எண்பத்தோரு ஜீவ சமாதிகள் பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இந்த இடம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரையிலேருந்து கிண்ணிமங்கலம்னு ஒரு ஊர் வரும். அதாவது மதுரை பக்கத்தில் கிண்ணிமங்கலம் அப்படின்னு ஒரு ஊர். இந்த கிண்ணிமங்கலத்தில் தான் இந்த எண்பத்தோரு ஜீவசமாதிகள் அப்படின்னு சொல்லிட்டு நான் கடந்த ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். இந்த கிண்ணிமங்கலம் இதில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கிட்ட ஒரு மிகப்பெரிய ஸ்பெஷல் இருக்குது. அங்கே இருக்கிற அந்த மிகப்பெரிய ஒரு ரகசியம் இருக்குது. பிறவி ரகசியத்தோடைய தாத்பரியத்தின் அடிப்படையில் அந்த கோவில் கட்டியிருக்காங்க. அங்கே நிறைய மகான்கள் வாழ்ந்து நிறைய பேர் அந்த பூமியில் ஜீவ சமாதியாக இருக்காங்க. ஜீவ சமாதி அப்படின்னா ஜீவன் ப்ளஸ் சமம் ப்ளஸ் ஆதி, ஜீவனை ஆதி நிலைக்கு சமன்படுத்த வேண்டும் அப்படின்றது தான் உண்மையான விஷயம். அந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு சக்தி இருப்பதை நான் உணர்ந்தேன். அந்த நிர்வாகத்திட்ட பேசி அந்த இடத்துல ஆலயத்தில் வழிபாடு செய்த பிறகு அந்த இடத்துல கேட்டு ஒரு வீடியோ நான் பதிவு செய்ய வேண்டும் என்று பதிவு செய்த பிறகு பல லட்சம் பேர்கள் அந்த கோவிலுக்கு திரண்டு பல லட்சம் பேர்கள் நல்ல பயன் பலன் அடைஞ்சாங்க அப்படின்றத விஷயத்தையும் நம்ம எல்லாரும் பார்த்துருப்போம். நிறைய பேர் இந்த ஜீவ சமாதிகளை நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு சிவலிங்கம் கட்டி வைத்திருந்தால்தான் அது ஜீவ சமாதி அப்படிங்கிறது கிடையாது. அந்த இடத்தை நம்ம அடையாளப்படுத்துவதற்காக அந்த இடத்தில் நம்ம ஒரு சிவலிங்கம் கட்டுறமே கண்டி அடையாளப்படுத்தினால்தான் ஜீவசமாதி இருப்பது இருக்கும் அப்படின்றதெல்லாம் நமக்குள்ளே நம்ம ஏற்படுத்திக்கக்கூடிய ஒரு மனநிலை மாற்றம் தான். அதனால் ஒரு ஜீவ சமாதி ஒரே இடத்தில் எண்பத்தி ஒரு பேர் ஆயிருக்காங்கன்னா அது மிகப்பெரிய ஒரு மிராக்கலான ஒரு விஷயம். வாழ்க்கையில் ஒரு முறையாவது அந்த மாதிரி இடங்களுக்கு அனைவருமே சென்று வர வேண்டும். மதுரையிலிருந்து ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து செக்கான் ஊரணி, செக்கான் ஊரணின்னு ஒரு ஊருக்கு போய் இறங்கணும். அந்த செக்கான் ஊரணியிலிருந்து ஆட்டோ அந்த கோவிலுக்கு எப்போவுமே ஷேர் ஆட்டோ உண்டு. கிண்ணிமங்கலம் சிவன் கோயிலுன்னு சொன்னால் எல்லாருக்குமே தெரியும். அந்த அளவுக்கு பேசப்படக்கூடிய ஒரு பொருளாக இருக்கக்கூடிய அந்த ஆலயத்துக்கு நிச்சயமாக பிரதோஷ காலகட்டங்களில் சென்று வந்தால் மிக சிறப்பாக பூஜை, அபிஷேகங்கள், ஆராதனைகள் நடக்கும். அங்கே போயிட்டு எண்பத்தி ஒரு சிவலிங்கம் இல்லையே அப்படின்னு தேடாதீங்க. அவர்கள் எல்லாமே அந்த கோவிலுக்கு கீழே ஜீவசமாதி ஆனவர்கள். செக்கான் ஊரணி மதுரை, மதுரையிலேருந்து பஸ்ஸில் போகிறவங்க ஆரப்பாளையம் போயிட்டு ஆரப்பாளையத்துலேருந்து செக்கான் ஊரணி போங்க. செக்கான் ஊரணி பக்கத்தில் கிண்ணிமங்கலம். காரில் போகிறவங்க மதுரையிலேருந்து செக்கான் ஊரணி போயிட்டு ரவுண்டான லெஃப்ட் எடுத்திங்கன்னா ரெண்டு கிலோமீட்டரில் கோயில். ஸோ கூகுள் சர்ச் பண்ணுறவங்க கிண்ணிமங்கலம் அப்படின்னு போடுங்க, நிச்சயமாக அந்த சிவன் டெம்பிள் வரும். அனைவருமே மனிதர்களாக பிறந்த ஒவ்வொருத்தரும் வாழ்க்கையில் ஒரு முறையாவது அந்த கிண்ணிமங்கலம் சிவபெருமானை பார்த்துட்டு வர வேண்டும். ஒரு இடத்தில் எண்பத்தி ஒரு பேர் ஜீவசமாதியாக காரணம் என்ன? ஏன் அந்த இடத்தை தேர்வு செய்தார்கள்? அந்த இடத்தில் அப்படி என்ன இருக்கிறது என்றால் மனித பிறவியுடைய ரகசியம் இருக்கிறது. கிண்ணி மங்கலம் என்னால் என்ன?
இது மிகப்பெரிய ஒரு மனித உடலில் இருக்கக்கூடிய ஒரு உறுப்பை குறிக்கிறது. கிண்ணினா ஆண்டனா. அதாவது மனித உடம்பில் எல்லாரும் என்ன சொல்கிறாங்க முன்னோர்கள்னா, பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராதார். அதாவது இறைவனுடைய திருவடியை பற்றி கொண்டால் ஒருவன் முக்தி அடைந்து விடுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது உண்மை அல்ல. ஒரு மனிதனுக்கு மூச்சு எப்படி போய் எப்படி விட வேண்டும், சாகா கலை அப்படின்னு ஒரு கலை இருக்குது. அதோடைய ப்ராக்டிஸே வந்து மூச்சு தான். அந்த மூச்சையை எப்படி விட வேண்டும் என்ற ஒரு விஷயத்தை உணர்த்தக்கூடிய ஒரு விஷயமாக அந்த ஸ்தலத்தோடைய பேர் அமைஞ்சிருக்கு கிண்ணிமங்கலம்னு. ஸோ கிண்ணி என்பது மூச்சு உள்ளே போய் வெளியே வரத்துக்கு உண்டான ஒரு ஊர் அப்படின்னு நான் பார்க்குறேன். ஸோ அனைவருமே வாழ்க்கையில் ஒரு முறையாவது கிண்ணிமங்கலம் சிவபெருமானை போய் தரிசனம் செய்து அவர் அருள் கிருபாகடாட்சம் பெற்று அந்த இடத்தில் இருக்கக்கூடிய தேவ ரகசியம் பிரம்ம ரகசியத்தை ஆராயாமல் பலனை பெற்று வாழ்க்கையில் மென்மேலும் சிறப்படைய வேண்டும் என்று நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா நம்ம எவ்வளோ ஊர் போகிறோம், பிக்னிக்கு, டூரு, அது இது, கம்பெனி டூரு, ஏற்காடு, ஏலகிரி எல்லாம் போகிறோம். ஆனால் இதுக்கு பின்னாடி இந்த மாதிரி ஆலயம் சார்ந்த விஷயங்களையும் நம்ம கொஞ்சம் கவனிக்கணும். கவனிச்சோன்னா இதெல்லாம் வந்து இன்றைய நேற்று கட்டப்பட்ட கோவில்கள் அல்ல, பல வருடங்களுக்கு முன்னால் கட்டப்பட்ட கோவில். ஸோ இந்த மாதிரி இடத்தில் நீங்கள் காலை வைக்கும் பொழுது உங்களுடைய பூர்வ ஜென்ம கர்மா என்ன என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும் என்பது தான் என்னுடைய ஆழமான கருத்து மேடம்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க சார். எண்பத்தி ஒரு பேர் ஒரே இடத்துல ஜீவசமாதி ஆயிருக்காங்கன்றது, அதுவும் நம்ம தமிழ்நாட்டுல மதுரைக்கு பக்கத்திலேயே இருக்குன்னா எவ்வளவு பெரிய ஒரு அதிசயமான விஷயம். மக்களுக்கு ஆன்மீக பரிகாரம் மூலமா உங்க மூலமா இந்த தகவல் போய் சேரணும்னு இருக்கு. நல்ல தகவல், நன்றிகள்.
நன்றி.